Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் குரோதி தமிழ் வருட பொது பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் Astro Tamil 24 சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அத்துடன் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளவும். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும், வெற்றிகள் கிடைக்கட்டும், இன்பங்கள் பெருகட்டும், மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கட்டும் என்ற வாழ்த்துடன் இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கத்தின்படி குரோதி தமிழ் வருடமானது பங்குனி மாதம் 31ஆம் நாள் இரவு 9:04 பிறக்கிறதுங்க. மொத்தம் 60 ஆண்டுகளை கொண்டது தமிழ் வருட பஞ்சாங்கம். அப்படி வருகின்ற பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு பெயர் வைத்தும் அந்த ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்களையும் எழுதி கொடுத்துள்ளார்கள் நம் சித்தர்கள். அவர்களுள் சித்தர் இடைக்காடர் மிக மிக முக்கியமானவர். இவர் கடைச்சங்க கால புலவர்களுள் ஒருவராவார். இவர் கபிலர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர். இவர் குரோதி வருட பலன்களை சொல்லியிருக்கிறார். இவர் ஏற்கனவே பல்வேறு ஆண்டு பலன்கள் சொல்லியிருந்த சூழலில் அந்த பலன்கள் அப்படியே நடந்து இருக்கிறது. இந்த குரோதி வருடம் தமிழ் பஞ்சாங்கத்தில் 38வது வருடமாகும். குரோதி என்ற சொல்லிற்கு பகையால் கேடு என்று பொருள் ஆகும். சரி வாருங்கள், இந்த குரோதி வருட வெண்பாவை பார்க்கலாம். கோர குருதி தனில் கொள்ளை மிகுங்கல்லரினால் பாரினில் ஜனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யுமே மேகங்கள் குறையுமே சொற்ப விலையுண்டாகுமே என சொல். அதாவது கொள்ளைகள் அதிகமாக நடக்கும், கொடூரமான ஆண்டாக இருக்கும், திருடர்களின் வருகை மிக மிக அதிகமாக இருக்கும். இதனால் மக்கள் பயமுறுவார்கள். இந்த வருடத்தில் மழை குறைவாகவே இருக்கும், விவசாயமும் குறைவாகவே இருக்கும். அதனால் விளைச்சல்கள் குறைவாகவே இருக்கும். இதன் காரணமாக விவசாய பொருட்களின் விலை அதிகரிக்கும்.
குரோதி வருட தேவதை அஜரா பிரபு, ராஜாவாக செவ்வாய் பகவான் இருக்கிறார், மந்திரியாக சனி பகவான் இருக்கிறார், சேனாதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறார், ரசாதிபதியாக குரு பகவான் இருக்கிறார் மற்றும் தானாதிபதியாக சூரியன் இருக்கிறார். இந்த வருடத்தின் கிரகநிலையானது பிறக்கும் பொழுது மேசத்தில் சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து அரச யோகத்துடன் பிறக்கிறது. மிதுனத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். கன்னியில் பகவான் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் பகவான்கள் சஞ்சரிக்கின்றனர். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். ஆற்காடு பஞ்சாங்கத்தின்படி குரோதி தமிழ் வருடத்திற்கான பொதுவான பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவை: இந்த 2024ஆம் வருடம் ஆதாயம் 47 விழுக்காடாகவும் மற்றும் வருவாய் 71 விழுக்காடாகவும் இருக்கும். அரசிற்கு புதிய வரிகள் விதிக்கும் சூழல் உருவாகும். தனியார் நிறுவனங்கள் அதிக அளவிலான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். மேலும் இந்த வருடத்தில் இயற்கை நிகழ்வுகளான மழை வெள்ள பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக 16 புயல்கள் உருவாக போகிறது. அதில் 4 புயல்கள் ஆரம்பத்திலேயே வலுவிழந்து விடும். மேலும் 9 புயல்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கடும் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்யும். இந்த வருடம் வெள்ளம் வரும் அபாயம் உள்ளது. மேலும் விவசாய பொருட்களான பூண்டு, வெங்காயம், புளி, மாங்காய், கடுகு, அரிசி இவற்றின் விலைகள் உயரும். மின்சார உற்பத்தி கடுமையாக பாதிக்கும். இதனால் மின்வெட்டு அதிகரிக்கும். இறக்குமதி செய்யப்பட்ட பொருளின் விலைகள் மளமளவென உயர்ந்துவிடும். ரியல் எஸ்டேட் துறை கணிசமான அளவிற்கு முன்னேற்றம் காணப்படும். கண் நோய், இருமல், காய்ச்சல்கள் போன்றவை இந்த வருடத்தில் பொதுமக்களுக்கு அடிக்கடி வந்து தீரும். ஆன்லைன் வியாபாரம் சூடு பிடிக்கும். வெளி மாநிலத்தவரால் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் அதிகரிக்கும். இதனால் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இந்த ஆண்டு முழுவதும் இருக்க வேண்டும். இந்த வருடத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் 1ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் நாட்டின் பொருளாதார நிலை அதிகரிக்கும். தனிமனித வருமானம் உயரும். எனவே நண்பர்கள் கவலை இல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் 12 ராசிகளுக்கான குரோதி தமிழ் வருட பொது பலனை நாம் ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். அதை பார்க்காதவர்கள் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நண்பர்கள் Astro Tamil 24 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்தும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிக இனிய புத்தாண்டாகவே அமைய Astro Tamil 24 சேனலின் சார்பாக வாழ்த்துக்கள். இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.